Hello friends, welcome to Kanaga Akka's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பராக ஈஸியாக வெரி வெரி சிம்பிளாக நம்ம noodles எப்படி சமைக்கலாம்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 பாக்கெட் noodles வாங்கிக்கலாம். தண்ணி வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் தாராளமாக தண்ணி வச்சுக்கலாம். அது கொதிக்கும்போது நல்லா சூடாகிட்டோடனே ஒரு கரண்டி குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் noodles அந்த ரெண்டு பாக்கெட் நூடுல்ஸையும் இதில் உடச்சி போட்டுக்கலாம், ரெண்டாக்கி போட்டுக்கலாம். இன்னொரு பாக்கெட்டையும் போட்டுக்கலாம். போட்டு பிளேட்டை போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். வேகட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ noodles வந்து வெந்துடுதான்னு பார்க்கலாம். இப்போ noodles வந்து வெந்துடுது. இப்போ வந்து வடித்து விட்டுக்கலாம். தண்ணி வடித்து எடுத்துட்டு அதில் வந்து தண்ணி, பச்சை தண்ணி வந்து ஊற்றி, கூலான தண்ணியை ஊற்றி நம்ம அலசி எடுத்துக்கலாம் அதுலேருந்து. அப்போ தான் அந்த பிசு பிசுப்பு தன்மைலாம் போயிடும். நல்லா 2 தண்ணி ஊற்றி அதை வந்து க்ளீனாக கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துக்கிட்டு நம்ம இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி முட்டையை வந்து கிண்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு 3 முட்டை எடுத்துக்கலாம். அதை வந்து நம்ம வாணலில் ஊற்றி கொஞ்சம் லைட்டாக உப்பு மிளகா பொடி போட்டு நம்ம கிண்டி எடுத்துக்கலாம் வெளியே. கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், காரத்துக்கு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். முட்டைக்கு எவ்வளோ உப்பு அவ்வளோ மட்டும் போட்டுக்கலாம், கொஞ்சமாக.
இப்போ நம்ம இதை கிளறி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இருக்கும்போது வெளியே எடுத்துட்டு திருப்பி வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் கட் பண்ணி கழுவி வச்சுருக்குறோம், அதை போட்டுக்கலாம். வெங்காயத்தண்டு, வெங்காயத்தாள் இருக்குது, அதை கட் பண்ணி போட்டு வச்சுக்கலாம். போட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு ஆட் பண்ணிக்கலாம் அதில். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் வினிகர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாச்சு, வினிகரும் சோயா சாஸும். இப்போ வந்து சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம், red chilli sauce, green chilli sauce சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. இப்போ வந்து noodles வந்து அலசி தண்ணிலாம் வடிகட்டிட்டு வச்சுருக்குறோம், அதை போட்டுக்கலாம்.
காரத்துக்கு சேஸ்வான் சட்னி கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். அதில் நம்ம ஏற்கனவே இது கிண்டி வச்சுருக்கிற முட்டையை எடுத்து இதில் கொட்டி கிளறி விட்டுக்கலாம். இப்போ noodles வந்து சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுது. நீங்களும் இதே மாதிரி noodles செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.